இந்த காணொலியில இலங்கையில் நடந்திருக்கக்கூடிய படு பயங்கரமான ஒரு சம்பவத்தினை பற்றி தான் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். அந்த வகையில குறிப்பிட்ட இந்த விடயத்தினை நான் ஒரு விழிப்புணர்வு சார்ந்துதான் நான் உங்களுடன் இந்த விடயத்தை பகிர்ந்து கொள்கின்றேன். காரணம், இந்த மாதிரியான அதிர்ச்சிகரமான சம்பவங்கள் என்றது வந்து நாட்டிலே பல பகுதிகளிலேயும் நடந்தேறிய வண்ணமாக இருக்கின்றது. ஆகவே இது குறித்து ஒவ்வொருவரும் நாங்கள் எச்சரிக்கையுடன் இருந்து கொள்ள இருந்து கொள்வது வந்து மிகவுமே அவசியமாக இருக்கின்றது. அந்த வகையிலே தயவு செய்து இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் நீங்கள் ஏனையவர்களுக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்படி என்ன பயங்கரமான சம்பவம் இலங்கையில் நடந்திருக்கின்றதை வந்து நாங்கள் இந்த காணொலியில் விரிவாகவே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இலங்கையில் நடந்திருக்கக்கூடிய இந்த ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவத்தை பற்றி நாங்கள் பார்த்தோமானால் இங்கு இரண்டு நபர்கள் தான் முக்கியமாக சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். அதிலே ஒருவர் வந்து மாணவன், பதினைந்து வயதான ஒரு மாணவன். இன்னொருவர் வந்து நாற்பது வயதான ஒரு குடும்ப பெண். இவ்வாறு இருக்கின்ற பொழுது இந்த இரண்டு பேரும் எவ்வாறு இந்த சம்பவத்திற்குள்ளே ஆஹ் சம்பந்தப்பட்டார்கள், இந்த சம்பவத்திலே சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால், இந்த நாற்பது வயது பெண் மற்றும் இந்த மாணவன் வந்து கிட்டத்தட்ட ஒரே பகுதியை சேர்ந்தவர்கள் தான். இப்படி இருக்கின்ற இந்த சமயத்துல குறிப்பிட்ட இந்த பெண், குடும்ப பெண், தன்னுடைய பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்புவதற்காக ஆஹ் அந்த வீதியோரமாக வந்து நின்றிருக்கின்றார். கிட்டத்தட்ட அவர் நின்றிருந்த அந்த பகுதி என்றது வந்து பாடசாலைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு வீதியோரமாகத்தான் இருந்திருக்கின்றது. ஆகவே அவர் அந்த பாடசாலைக்கு தன்னுடைய பிள்ளைகளை கொண்டு சென்று விடுவதற்காக அவர் அந்த இடத்திலே காத்திருந்திருக்கின்றார். இந்த ஒரு நேரத்துல பதினைந்து வயது இருக்கக்கூடிய அந்த மாணவன் ஒரு மோட்டார் சைக்கிள் ஒன்றை செலுத்திய வண்ணமாக அந்த இடத்துக்கு வருகின்றார். கிட்டத்தட்ட அந்த பெண் நின்று அந்த இடத்துக்கு வருகின்ற பொழுது அவர் கொஞ்சம் அதிக வேகத்துடனே வந்திருக்கின்றார். அந்த இடத்திலே வேக கட்டுப்பாட்டை இழந்து அந்த பெண்ணுடன் மோதி இருக்கின்றது. வழமையாக இவ்வாறான விபத்துகள் என்றது வந்து வீதியோரங்களிலே நடப்பது வழமை. குறிப்பாக வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியோரமாக நின்றவர்கள் மீதே அந்த வாகனங்கள் மோதி பலர் உயிரிழந்திருக்கிறார்கள். இவ்வாறான இந்த சம்பவத்திலே இந்த விபத்து எவ்வாறு பயங்கரமானதாக மாறியிருக்கின்றால், அந்த வீதியோரமாக நின்ற அந்த பெண்ணினுடைய ஒரு கால், முழங்காலுக்கு கீழாக ஒரு கால் வந்து அந்த மாணவன் செலுத்தி வந்த அந்த மோட்டார் சைக்கிளினுடைய சில்லுக்குள்ளே சென்றிருக்கின்றது. சில்லுக்குள்ளே அந்த சென்ற சமயத்துல முழங்காலுக்கு கீழாக அந்த கால் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. முழுவதுமாகவே உடல்ல இருந்து முழங்காலுக்கு கீழாக முழுவதுமாகவே துண்டிக்கப்பட்டு, அதாவது ஒரு மோட்டார் சைக்கிள் சில்லுக்குள்ளே ஒரு கட்டையை சொருகிவிட்டால் எவ்வாறு நிற்குமோ அந்த மாதிரியாக அந்த கால் அந்த துவிச்சக்கர அந்த மோட்டார் சைக்கிள் சில்லுக்குள்ளே சிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் பின்னராக அந்த பெண்ணினுடைய உடல்ல இருந்தும் அந்த கால் வந்து துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. பெண் அந்த வீதியோரமாக விழுகின்றார் என்கின்றார் என்றால் இந்த மாணவன் தன்னுடைய மோட்டார் சைக்கிளிலே சென்று சிறிது தூரம் கழித்து அந்த இடத்துல நிற்கின்றார். இந்த விபத்தினை அந்த பகுதியில இருந்த நின்றவர்கள் வந்து பார்க்கின்றார்கள். சாட்சியாக எல்லாருமே அந்த விடயத்தினை பார்க்கின்றார்கள். பார்த்த சமயத்துல அந்த சிறுவன் அந்த இடத்துல இறங்கி, அதாவது அந்த மாணவன் இறங்கி ஒருவேளை தவறுதலாக இந்த விபத்து நடந்து விட்டது என்கின்றதுக்காக அந்த இடத்துல வந்து அவர்களுக்கு உதவி செய்ய போகின்றார் என்று சொல்லி எண்ணினால் அந்த மாணவன் அந்த இடத்திலே நிப்பாட்டி, அந்த மோட்டார் சைக்கிளை நிப்பாட்டி அந்த சில்லுக்குள்ளே சிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த துண்டிக்கப்பட்ட அந்த காலை எடுத்து அருகில் இருந்த புதருக்குள்ளே வீசிவிட்டு அந்த மாணவன் அங்கிருந்து சென்றிருக்கிறார். ஆகவே இவ்வாறான ஒரு பயங்கரமான சம்பவம் என்றது வந்து இலங்கையில காலி ஹினுடும் கொட கனிஷ்ட கல்லூரிக்கு அருகில தான் இந்த ஒரு கோரமான சம்பவம் ஒன்று நடந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த பதினைந்து வயதென்று வருகின்ற பொழுது உங்களுக்கு தெரியும், நிச்சயமாக இது வந்து வாகனங்களை செலுத்துவதற்கான அல்லது அந்த வாகனங்களை செலுத்துவதற்கான உரிமங்களை பெறுவதற்கான வயதில்லை என்றது கிடையாது. பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டால் தான் நீங்கள் அதற்கான உரிமங்களுடன் நீங்கள் அந்த வாகனங்களை செலுத்த முடியும். அப்படி இருக்கின்ற பொழுது பாடசாலைக்கு செல்லக்கூடிய அந்த நேரத்திலே பதினைந்து வயது மாணவன் மோட்டார் சைக்கிளை எடுத்துக்கொண்டு வந்திருக்கின்றார். நிச்சயமாக அவர் பாடசாலைக்கு சென்றிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு மோட்டார் சைக்கிளே. ஏனால் இன்றைக்கு நிறைய மாணவர்கள் அவ்வாறு தான் செல்கின்றார்கள். வீட்டில இருந்து மோட்டார் சைக்கிளை எடுத்துக்கொண்டு அருகில் இருக்கக்கூடிய வீடுகளில் விட்டுட்டு பாடசாலைக்குள்ளே செல்வார்கள். பாடசாலை முடிந்ததும் வந்து அந்த மோட்டார் சைக்கிளை எடுத்துக்கொண்டு மீண்டுமாக வீடுகளுக்கு வருவார்கள். ஆனால் பதினைந்து வயது என்கின்ற பொழுது அவருக்கு அந்த வாகனத்தை ஓட்டுவதற்கான உரிமம் இல்லை. அந்த சமயத்துல பதினைந்து வயது மாணவன் அவ்வாறான ஒரு விபத்தை ஏற்படுத்தியதுன்றது பெரிய ஒரு பாரதூரமான சம்பவமாக நடந்தேறி இருக்கின்றது. காரணம், அந்த காலமே துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த இடத்துல நின்று அந்த அவர்களுக்கு உதவ வேண்டும் என்கின்ற ஒரு மனப்பக்குவமும் இல்லாமல் அந்த காலை எடுத்து வீசிவிட்டு அந்த மாணவன் அந்த இடத்தை விட்டு சென்றிருக்கின்றார். அதன் பின்னராக அந்த விபத்தினை பார்த்து அந்த மக்கள் வந்து போலீசாருக்கு தகவல் கொடுத்ததை அடுத்து பின்னராக அந்த தற்பொழுது அந்த சிறுவன் வந்து அந்த மாணவன் வந்து போலீசாரனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றார். அதே சமயம் குறிப்பிட்ட அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து தற்பொழுது சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்றார். அதாவது காலிய தேசிய வைத்தியசாலையில வந்து அவர் சிகிச்சை பெற்றுக் கொண்டு வருகின்றார். அவருடைய உயிருக்கு எந்தவித ஆபத்தும் இல்லை என்று சொல்லப்படுகின்றது. ஆனாலும் அவருடைய உடல்ல இருக்கக்கூடிய ஒரு பாகமான ஒரு கால் வந்து முழங்காலுக்கு கீழாக துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இவ்வாறு இருக்கக்கூடிய இந்த சமயத்துல அதன் பின்னராக அந்த மாணவன் வழங்கிய கருத்தின்படி அந்த அந்த காலை எங்கே வீசிவிட்டு சென்றேன் என்று அவர் சொன்ன கருத்தின்படிக்காக அந்த பகுதி மக்கள் அந்த புதருக்குள்ளே வீசப்பட்ட அந்த காலையை மீட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அந்த பகுதி மாணவன் தான், அந்த பகுதியை சேர்ந்தவன் தான் என்றது என்று சொல்லி அந்த இடத்துல நின்றவர்கள் பார்த்ததுமே உடனடியாகவே அவர்களுடைய வீட்டுக்குமே சென்று இப்படியான ஒரு சம்பவம் நடந்தேறி இருக்கின்றதை வந்து தெரிவித்திருக்கிறார்கள். உண்மைக்கும் இந்த ஒரு சம்பவத்தை நான் இப்பொழுது உங்களுக்கு பகிர்ந்து கொள்வதற்கான காரணம், உங்களுடைய வீடுகளிலையும் இவ்வாறாக ஒவ்வொருவரும் நிச்சயமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கின்றது. பதினெட்டு வயது நிரம்பாதவர்கள், பதினெட்டு வயது நிரம்பியதாக இருந்தாலும் கூட சில பேர் வந்து அடாவடியாக அடம் பிடித்து கொண்டு, குறிப்பாக வீட்டிலே அதற்கான வசதிகள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் தங்களை மீறிய ஒரு பெரிய ஒரு மோட்டார் சைக்கிளை தங்களுக்கு வாங்கி தரும்படியாக பெற்றோர்களை அடம்பிடித்து கேட்பது, அவர்களும் தங்களுடைய எல்லையை தாண்டி அந்த பிள்ளைகளுக்காக அந்த மோட்டார் சைக்கிள்களை வந்து கொள்வனவு செய்து கொடுப்பது போன்ற பல சம்பவங்கள் நடந்த வண்ணமாக இருக்கின்றன. அதே சமயம் பதினெட்டு வயதுக்கு கீழ் இருக்கக்கூடிய மாணவர்கள் உங்களுடைய வீட்டில் இருந்து மோட்டார் சைக்கிள்களை எடுத்துக்கொண்டு செல்கின்ற பொழுது அதனை உடனடியாகவே தடுத்து நிறுத்துங்கள். அவ்வாறு செல்லக்கூடாது என்றதை வந்து அவர்களுக்கு சொல்லுங்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இது வந்து என்னுடைய குடும்பத்திலையுமே நடந்த ஒரு சம்பவமாக இருக்கின்றது. என்னுடைய மாமாவிற்கும் கூட பதினெட்டு வயது நிரம்பாத, அதாவது அந்த அந்த ஒரு இளைஞனிடம் வந்து உரிமம் இல்லை, வாகனங்கள் செலுத்துவதற்கான உரிமம் இல்லை. அந்த நேரத்துல நடந்து கொண்டு மாலை வேளையில ஒரு சிறிய நடைப்பயிற்சியை மேற்கொள்வதற்காக சென்றவரை அந்த வீதியால செல்கின்ற அந்த சமயத்திலே மோதிவிட்டு சென்ற அந்த நிலைமையில இன்றைய வரைக்கும் அவருடைய காலிலே தகடு வைத்து பொருத்தப்பட்டிருக்கின்றதாகவே ஒவ்வொருவரினுடைய வாழ்க்கை என்றது அது ஒரு பொக்கிஷமானது. ஒவ்வொரு ஒரு ஒரு கால் தான் அவர்கள் பிறக்க முடியும் இந்த உலகத்திலே. அந்த வாழ்க்கையை அவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்து முடிக்க வேண்டும். இவ்வாறான இந்த நேரத்துல ஒரு சிலரினுடைய கவனக்குறைவு, ஒரு சிலரினுடைய அசண்டை இனங்களினால் அவர்களுடைய வாழ்க்கையே பாதிக்கப்படுகின்றது. அதுதான் உண்மை. உங்களுடைய வீடுகள்ல வந்து பிள்ளைகள் இவ்வாறாக மோட்டார் சைக்கிள் எடுக்கின்ற பொழுது உங்களுக்கு தெரியாமல் அவர்கள் மோட்டார் சைக்கிள் எடுத்துக்கொண்டு செல்ல போவது கிடையாது, அல்லது வேறு யாருடைய மோட்டார் சைக்கிளை வந்து எடுத்துக்கொண்டு பாடசாலை செல்ல போவதும் கிடையாது. ஆகவே பதினைந்து வயது மாணவன் என்கின்ற சமயத்திலே உங்களுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய ஒரு துவிச்சக்கர மோட்டார் சைக்கிளாகத்தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கின்றது. ஆகவே தயவு செய்து உங்களுடைய வீட்டு பிள்ளைகள் உரிமம் பெறாதவர்கள் இவ்வாறான வாகனங்களை செலுத்துவதற்கான அனுமதியை நீங்கள் வழங்காதீர்கள். அருகில் இருக்கக்கூடிய கடை தானே அல்லது ஊருக்குள்ளே தானே அவர் சென்று விட்டு வரட்டுக்கும் அப்படின்னு சொல்லலாம் நீங்கள் தயவு செய்து விட்டு விடாதீர்கள். காரணம், அவரினுடைய ஒரு சிறிய தவறினால ஒருவரினுடைய எதிர்காலமே பாதிக்கப்பட்டுவிடும். இன்றைக்கு அந்த பெண் ஒரு காலை இழந்து எவ்வாறு இனி குடும்பத்தை கொண்டு நடத்துவார்? தன்னுடைய பிள்ளைகளை வளர்க்க வேண்டும், தன்னுடைய வேலை வேலைகளை பார்க்க வேண்டுமே. அந்த பெண்ணை பார்ப்பதற்கே ஒரு நபர் வேண்டும். அவர் அந்த குடும்பத்தை தாங்க வேண்டிய அந்த நேரத்துல அந்த பெண்ணை தாங்குவதற்கு இன்னும் இன்னும் ஒருவர் தேவைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கின்றது. ஆகவே தயவு செய்து சார்ந்து விழிப்புணர்வுடன் இருந்து கொள்ளுங்கள். வீதியோரமாக நிற்பவர்களும், அதாவது வாகனங்களை நாங்கள் மட்டும் சரியாக பார்த்து செலுத்தினால் போதாது, எதிரே வருபவரும் சரியாக வருகின்றாரா என்றதை நாங்கள் கவனித்துக் கொண்டு சென்றால் ஒழிய இன்றைய காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் விபத்து நேரிடுவதை வந்து இந்த மாதிரியான சில விடயங்களூடாகத்தான் நாங்கள் தவிர்த்து கொள்ள முடியும். ஆகவே வீதியோரங்கள்ல நிற்பவர்களும் வந்து நீங்கள் நான் வீதியோரமாகத்தானே நிற்கின்றேன் என்று சொல்லி எதையுமே கவனிக்காமல் இல்லாமல் எல்லாவற்றையுமே கவனித்து அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். அதற்காகத்தான் இந்த ஒரு பதிவை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொண்டேன். ஆகவே இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை வந்து கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் சொன்ன கருத்துக்களுடன் நீங்கள் உடன்படுகின்றீர்கள் என்று சொல்லி சொன்னால் கருத்து பகிர்விலே ஆம் என்று சொல்லி பதிவிடுங்கள். இல்லை என்றால் ஏதாவது ஒரு தவறு இருப்பின் அவற்றையும் சுட்டிக்காட்டுங்கள். அதே சமயம் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். அதாவது நான் ஒரு வாட்ஸ்அப் குழுமம் ஒன்றினை வந்து ஆரம்பித்திருக்கிறேன். என்றால் நிறைய பேர் என்னிடம் தொடர்பு கொண்டு கேட்பதுன்றது உங்களுடைய செய்திகளை நிறைய நாளாக காணவில்லை, என்ன காரணம், எதற்காக செய்திகள் பதிவிடவில்லை அப்படின்னு சொல்லி. உண்மைக்குமே நான் கடந்த மூன்று மாத காலங்கள் என்றது வந்து கொழும்பிலே நின்றிருந்தேன். என்னுடைய வேலை காரணமாக நான் அங்கே லெபோரட்டரியிலே வேலை செய்து கொண்டிருந்த அந்த ஒரு காரணத்தினால என்னால் வந்து நிச்சயமாகவே இரண்டு நாட்களுக்கு ஒரு தடவையான காணொலியை தான் பார்த்திருப்பீர்கள். ஆனால் நான் காணொலி பதிவிட்டுக் கொண்டிருந்தேன். ஆனால் அதுவுமே பல பேர் வந்து பார்க்க முடியாமல் போயிருந்தது. ஆகவே நீங்கள் காணொலி பதிவிடுவது குறைந்து விட்டதா என்று சொல்லி பல பேர் கேட்டிருந்தீர்கள். ஆகவே அந்த ஒரு வாட்ஸ்அப் குழுமத்திலே அதனுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனிலே கொடுத்துக் கொள் கொடுத்துக் கொள்கின்றேன். நீங்கள் அதனூடாக இணைந்து கொள்ளலாம். அதுல இணைவதனூடாக என்னுடைய செய்திகளை வந்து உடனுக்குடன் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். தவறாமல் நீங்கள் பார்க்கிறதுக்கும் அது உதவியாக இருக்கும் என்றதை இந்த இடத்துல நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.